Sir, Vedan அவர்களை பத்தி நீங்க ஃபர்ஸ்ட் வந்து அது பேசும்போது உண்மையாவே உங்களுக்கு எவ்வளவு விஷயங்கள் வந்து தெரியும் அப்படின்றது புரிஞ்சது சார். ஏன்னா but at the same time இங்க அரசியலுக்கு வருவாரா இல்ல அரசியலுக்கு வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிறைய விமர்சனங்களும் அவர் பக்கம் தொடர்ந்து இருக்கு சார்.
இல்லை, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து வேடன்ட்ட பேசினார். அந்த வீடியோ காட்சி கூட சோசியல் மீடியாவில் பிரபலமாச்சு. அவர் சொன்ன முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் களத்தில் செய்யக்கூடிய வேலையை நீங்கள் வந்து ஸ்டேஜில் செய்கிறீங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஐயா. நான் கேட்டே இருக்கிறேன்.
உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி தம்பி, உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி.
கண்டிப்பா கூடிய சீக்கிரமா நேர்ல பார்க்கணும் ஐயா.
Right right right.
ஒரு நல்லா தமிழ் பேசுறாரு. அது வந்து தூய தமிழ் ஐயாங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி பேசுறாரு.
ஈழத்தமிழர்களுக்காகவே உள்ள ஒரு ஒரு வார்த்தைகள் இருக்கும்ல சார், அவங்க பிரயோகிக்கிற வார்த்தைகள் இருக்கும் இல்ல சார், அது ரொம்ப சர்வசாதாரணமா அவர் பேசுறாரு சார். மலையாளம் ஆக்சென்ட்டை விட ஈழத்தமிழர்கள் தமிழோட ஆக்சென்ட் ரொம்ப
நீங்கள் கோயம்புத்தூர் கன்னியாகுமரி நாகர்கோவில் சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க ஈழத்தமிழர் மாதிரியே பேசுவாங்க. அவங்க பேச்சு அது தமிழும் மலையாளமும் கலந்து இருக்கும் அது. அதனால இவர் அங்கேயே பிறந்து வளர்ந்தவராக இருக்கிறதுனால ஆனால் தமிழ் நல்லா பேசுவாங்க. அப்போ என்ன நினைக்கிறேன்னா, அவங்க அம்மா வந்து தமிழ்லேயே இந்த பையன்கிட்ட பேசியிருக்காங்க. இல்லைன்னா தமிழ் இவ்வளோ சுத்தமாக வராது. அவங்க அம்மாவுடைய அந்த வேதனை வழியை தான் அவர் பேசுகிறாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவங்க அவங்க சொன்ன நடந்த கஷ்டங்கள், அங்கே நடந்த பிரச்சனைகள், அங்கே நடந்த அடக்குமுறைகள்லாம் அவங்க சொல்லி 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 கேட்டு கேட்டு
നീർനിലങ്ങളിനടിമയാരുടമയാര്? നിലങ്ങളായിരം വേലിയിൽ തിരിച്ചതാര്? തിരിച്ച വേലിയിൽ കുലം മുടിച്ചത്.
வேடனுடைய வளர்ச்சி, வேடனுடைய அந்த எழுச்சியை வந்து கேரளாவால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அங்கே இருக்கக்கூடிய ஆளுகிற மார்க்சிஸ்ட் கட்சியை அதை விரும்பல, ரசிக்கல.
சார், கம்யூனிசம் தான் கேரளால இப்ப வரைக்கும் ஆண்டுட்டு இருக்கு. அதை மீறி வந்து எந்த ஒரு கட்சியும் அங்க உள்ள வந்து கால் ஊன முடியல. அப்படி இருக்கும்போது அவங்க இதுக்கு சப்போர்ட் தானே சார் பண்ணணும். ஏன் சார் அவங்களே இதுக்கு அகைன்ஸ்டா ஒரு குரல் கொடுக்குறாங்க
இல்லை, ஆட்சி அதிகாரம் வந்துங்கிற வந்த பிறகு அவர்களுடைய கொள்கையில் சில எந்த கட்சியாக இருந்தாலும் சமரசம் பண்ணி தான் போவாங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு வரப்ப எந்த கட்சியாக இருந்தாலுமே
சார்? அப்படி இருக்கும்போது ஏன் சார் பிஜேபி மட்டும் தான் இது மாதிரி அவர்களை டார்கெட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பிஜேபிக்கு
பிஜேபி தானே நேரடியாக பேசுறாங்க. அரசியல் ரீதியாக வளர்ச்சி பிடிக்காம இருக்கலாம், பட் அழிக்க அழிக்க நினைக்க மாட்டாங்கல்ல யாரும்.
எந்த ஒரு கட்சியும் இவர் அழிக்க நினைக்கல, பிஜேபி தான் அழிக்க நினைக்குதுன்ற.
பிஜேபி தான் என்னையே விசாரிக்கணும், தேச விரோதியில சொல்றாங்க.
ஏன் சார் இப்போ இப்போ இவ்வளோ வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க சார் வேடன் அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு பிரபலமாவாரு. ஒரு அரசுனால இப்ப எல்லாருமே இப்ப கொந்தளிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருமே அவர் வந்து அரசியல் பக்கம் இழுக்கணும் அப்படின்றத யோசிக்க மாட்டாங்களா சார்?
ஆமா, ஒரு இளைஞர் இவ்வளோ எழுச்சியா இருக்கிறாரு, இவ்வளோ கூட்டம் கூடுது, அவர் பாட்டுக்கு கூட்டம் கூடுது அப்படிங்கும்போது எந்த அரசியல் கட்சியாக, காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சியாக, ரெண்டு கட்சி தான் மாறி மாறி ஆட்சிக்கு வருது.
இப்போ கேரளால வேடன் அவர்களை பார்த்துட்டு உண்மையாவே தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான ஒரு போராளிகள் இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்விகள் வருதே சார்.
நிறைய இருக்கிறாங்க. ஏங்க ஏன் இல்லை, நிறைய இருக்காங்க. அண்ணன் திருமாவளவன் ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தரை விட யார் வேணுங்க?
ஆ.
மம்முட்டி சொல்றாரு, இத்தனை வருஷம் காலாகாலமா நீங்க பேசிட்டு இருந்தீங்க, கேட்டுக்கிட்டே இருந்தோம், இப்போ அவன் பேசட்டுமே, கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்னு கேட்கிறார் மம்முட்டி.
B B T cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஜுபேர் அவர் தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
சார், வேடன் அவர்களை பத்தி நீங்க ஃபர்ஸ்ட் வந்து அது பேசும்போது உண்மையாவே உங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் வந்து தெரியும் அப்படின்றது புரிஞ்சுது சார். ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து இப்போ வேடன் பத்தி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க சேனல்லே நாங்க நிறைய பேர் பத்தி நிறைய பேர்கிட்ட வேடன் பத்தி விசாரிச்சோம் sir. But at the same time இங்க அரசியலுக்கு வருவாரா இல்ல அரசியலுக்கு வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிறைய விமர்சனங்களும் அவர் பக்கம் தொடர்ந்து இருக்கு சார். அதை பத்தி நீங்க என்ன
இல்லை, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து வேடன்ட்ட பேசினார். அந்த வீடியோ காட்சிகளும் சோசியல் மீடியாவில் பிரபலமாச்சு. அவர் சொன்ன முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் களத்தில் செய்யக்கூடிய வேலையை நீங்கள் வந்து ஸ்டேஜில் செய்கிறீங்க, நாங்கள் களத்தில் இறங்கி பேசக்கூடிய பேச்சா பேசக்கூடிய விஷயங்களை நீங்கள் பாட்டா கொண்டு போய் சேர்க்குறீங்க உண்மையிலே அப்படின்னு அவர் சொல்றாரு, ஐயா உங்களை பார்த்தா எங்களுக்கு தைரியமே வந்துச்சு, நீங்களாம் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறாரு.
பாடி இது பண்றீங்க?
ஒரு நல்லா தமிழ் பேசுறாரு, அது வந்து தூய தமிழ் ஐயாங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி பேசுறாரு.
ஈழத்தமிழர்களுக்காகவே உள்ள ஒரு ஒரு வார்த்தைகள் இருக்கும்ல சார், அவங்க பிரயோகிக்கிற வார்த்தைகள் இருக்கும் இல்ல சார், அது ரொம்ப சர்வசாதாரணமா அவர் பேசுறாரு சார். மலையாளம் ஆக்சென்ட்டை விட ஈழத்தமிழர்கள் தமிழோட ஆக்சென்ட் ரொம்ப
நீங்கள் கோயம்புத்தூர் கன்னியாகுமரி நாகர்கோவில் சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க ஈழத்தமிழர் மாதிரியே பேசுவாங்க. அவங்க பேச்சு அது தமிழும் மலையாளமும் கலந்து இருக்கும். அது அவங்கள டக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து கன்னியாகுமரியான்றாங்க.
அந்த பார்டர்ல இருக்கிறதுனால
ஈழத்தமிழர்கள் சில பேர் கேட்டீங்கன்னா கன்னியாகுமரியாம்பாங்க, இல்லை கன்னியாகுமரி கா பாருங்களை பார்த்து நீங்கள் ஈழத்தமிழரான்னு கேட்பாங்க. அது மாதிரி இன்னும் தமிழும் மலையாளமும் மிக்ஸ் பண்ணி பார்டரில் இருக்கிறதுனால மிக்ஸ் பண்ணி வரும்.
அந்த பார்டர்ல இருக்கிறதுனாலயா சார்?
அதனால இவர் அங்கேயே பிறந்து வளர்ந்தவராக இருக்கிறதுனால ஆனால் தமிழ் நல்லா பேசுவாங்க. அப்போ என்ன நினைக்கிறேன்னா, அவங்க அம்மா வந்து தமிழ்லேயே இந்த பையன்கிட்ட பேசிட்டுருக்காங்க. இல்லைன்னா தமிழ் இவ்வளோ சுத்தமாக வராது.
ஓகே.
அவங்க மலை கேரளாவில் போய் இருந்தாலும் கேரளாவில் பிறந்து வளர்ந்தாலும் அவங்க அம்மா ஒரு ஈழத்தமிழராக இருக்கிறதுனால அவங்க அந்த பையன் தமிழ் நிறையா பேசியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க அம்மாவுடைய அந்த வேதனை வழியை தான் அவர் பேசுகிறாருன்னு நினைக்கிறேன்.
ம்
அவங்க அவங்க சொன்ன நடந்த கஷ்டங்கள், அங்கே நடந்த பிரச்சனைகள், அங்கே நடந்த அடக்குமுறைகள்லாம் அவங்க சொல்லி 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 கேட்டு கேட்டு அதை வந்து எல்லா இடத்துலையும் பொருத்தி பார்க்குறாப்ப. நம்ம அம்மாவுக்கு இப்படி ஒரு அநீதி நடந்துச்சு, அங்கே வந்து ஒரு இடத்துல வந்து துரத்தப்பட்டு இங்கே வந்து அகதியாக இருந்து இந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனை, அதே மாதிரி தானே சிரியாவில் நடக்கக்கூடிய ஒரு தாய்க்கு நடக்கும், அதே மாதிரி தான் மெக்சிகோவில் நடக்கக்கூடிய ஒரு தாய்க்கு நடக்குங்கிற அதை பொருத்தி பார்க்குறாப்புல. அந்த பொருத்தி பார்க்கறதின் விளைவு தான் அவரால் தாங்க முடியாமல் பாட்டா கொதிச்செழுந்து பேசுகிறாரு. இது வந்து அரசியல் ரீதியாக ஒரு பெரிய தாக்கத்தை கேரளாவில் ஏற்படுத்தியிருக்குங்கிறதா இப்போ வரக்கூடிய தகவல். அதனால் வேடனுடைய வளர்ச்சி, வேடனுடைய அந்த எழுச்சியை வந்து கேரளாவால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அங்கே இருக்கக்கூடிய ஆளுகிற மார்க்சிஸ்ட் கட்சியை அதை விரும்பல, ரசிக்கல.
சார், எனக்கும் அதான் சார் ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா அங்க கம்யூனிசம் தான் கேரளால இப்ப வரைக்கும் ஆண்டுட்டு இருக்கு. அதை மீறி வந்து எந்த ஒரு கட்சியும் அங்க உள்ள வந்து கால் ஊன முடியல. அப்படி இருக்கும்போது அவங்க இதுக்கு சப்போர்ட் தானே சார் பண்ணணும். ஏன் சார் அவங்களே இதுக்கு அகைன்ஸ்டா ஒரு குரல் கொடுக்குறாங்க?
இல்லை, ஆட்சி அதிகாரம் வந்துங்கிற வந்த பிறகு அவர்களுடைய கொள்கையில் சில எந்த கட்சியாக இருந்தாலும் சமரசம் பண்ணி தான் போவாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரப்ப. அப்போ கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து தொடர்ந்து அங்கே பல முறை ஆட்சியில் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து அரசாங்கத்தையும் நோக்கித்தானே அவர் கேள்வி கேட்கிறாரு. அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சில குறைகளையும் நோக்கி தான் கேள்வி கேட்கிறார்.
இருக்கிற நடக்கிற அரசு.
எல்லா அரசாங்கமும் நூறு சதவீதம் சிறப்பான அரசாங்கமாக இருக்க முடியாது. அரசாங்கங்கிறது ஒரு இயந்திரம். அதில் வந்து அது கீழே அதிகாரிகள் இருப்பாங்க, அரசியல்வாதிகள் இருப்பாங்க, நிர்வாகிகள் இருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து நடத்தக்கூடியது தான் ஒரு அரசாங்கம். அந்த யாராவது ஒருத்தவங்க தவறு செஞ்சால் கூட ஒட்டுமொத்த அரசாங்கமும் தான் கெட்ட பேர்.
கண்டிப்பா சார். அது வந்து அவங்க கேள்வி.
அந்த மாதிரி அங்கே கேரளாவில் ஏதாவது அந்த அரசாங்கத்தின் மீது கேட்கக்கூடிய கேள்விகளை கேட்கிறாரு. அப்போ என்ன செய்யறாங்க அப்படின்னா அவரை தன் பக்கம் கொண்டு வருவதற்கு முயற்சி பண்றாங்க. அதனால தான் வந்து அந்த நிகழ்ச்சியில பாட வைக்க சொல்றாங்க. கட்சியினுடைய நாலாவது ஆண்டு விழாவில் வந்து அவரை ஸ்டேஜில் பேசுறாங்க. அது பிரச்சனை அனுப்புறாங்க. இல்லை அந்த கேஸே வந்து அன்னைக்கு இருக்க ஆளுகிற மார்க்சிஸ்ட் கட்சி வந்து வேற மாதிரி கூட கொண்டு போயிருக்கலாம். அதை வந்து அது பெருசாக பூம் பண்ணாங்க. அங்கே அரசியல் ரீதியாக வந்து வந்து பெருசாக வந்து அவருடைய வளர்ச்சி பிடிக்கல. ஏன்னா ஒரு ஒரு எந்த கட்சியாக எந்த கட்சியாக இருந்தாலுமே
சார் அப்படி இருக்கும்போது ஏன் சார் பிஜேபி மட்டும் தான் இது மாதிரி அவர்களை டார்கெட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பிஜேபிக்கு
பிஜேபி தானே நேரடியாக பேசுகிறாங்க. அரசியல் ரீதியாக வளர்ச்சி பிடிக்காம இருக்கலாம், பட் அழிக்க அழிக்க நினைக்க மாட்டாங்கல்ல யாரும்.
எந்த ஒரு கட்சியும் இவர் அழிக்க நினைக்கல, பிஜேபி தான் அழிக்க நினைக்குதுன்ற.
பிஜேபி தான் என்னையே விசாரிக்கணும், தேச விரோதியில சொல்றாங்க. இவன் தேச விரோதி, தேசத்தை பிளவுபடுத்துகிறான், என்னையே விசாரிக்கணும், மக்களை ச மக்களை வந்து பிளவுபடுத்தி அரசியல் பண்றான், பாடுறான், இவனுக்கு எங்க இருந்தோலாம் வருது அப்படி இப்படின்னா பயங்கரமான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. பா சாதாரண ஒரு பையன், அவன் கேரளாவை தாண்டி இது வரைக்கும் எந்த நாட்டுக்கும் போனது கிடையாது. அது அதிகமாக நிகழ்ச்சிக்கு ஏதாவது போயிருக்கலாம். அப்படி இருக்கும்போது எங்கெங்கேயோ தொடர்புபடுத்தி பேசுகிறாங்க. அதுதான் வந்து அங்கே வந்து கம்யூனிஸ்ட் கட்சி ஆளும் கட்சியாக இருந்தால் கூட சின்ன சின்ன வழக்குகள் போடுறாங்க. அவருடைய வளர்ச்சி பிடிக்காம இருக்கலாம், தேவைப்பட்டு அவரை தன் பக்கம் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணலாம். அப்படிதான் நடக்கும். இந்த இந்த ஒரு எழுச்சியை பார்க்குறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, தமிழ்நாட்டிலே பலரும் நம்ம பார்த்துருக்கோம், ஒருத்தர் பிரபலியமாக போயிட்டே இருக்காருன்னா அவரை தன் பக்கம் கொண்டு வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க.
ஏன் சார் இப்போ இப்போ இவ்வளோ வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க சார் வேடன் அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு பிரபலமாவாரு. ஒரு அரசுனால இப்ப எல்லாருமே இப்ப கொந்தளிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருமே அவரை வந்து அரசியல் பக்கம் இழுக்கணும் அப்படின்றத யோசிக்க மாட்டாங்களா சார்?
நம்ம ஒரு இளைஞர் இவ்வளோ எழுச்சியாக இருக்கிறாரு, இவ்வளோ கூட்டம் கூடுது, அவர் பாட்டுக்கு கூட்டம் கூடுது அப்படிங்கும்போது எந்த அரசியல் கட்சியாக, காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சியாக, ரெண்டு கட்சி தான் மாறி மாறி ஆட்சிக்கு வருது. அப்போ எந்த கட்சியாக அதை தனக்கு பயன்படுத்திக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. அந்த அந்த புகழை அவருக்கு இப்போ கூடக்கூடிய கூட்டத்தை வேடன் நீங்கள் இன்னைக்கு ஒரு முதலமைச்சர் பேசுகிறாரு, பினராயி விஜயன் இன்னைக்கு கோட்டயத்தில் பேசுகிறாரு, அதற்கு முன்னாடி ஒரு பத்து ஒரு மணி நேரம் வந்து வேடனுடைய நிகழ்ச்சினா கூட்டம் எவ்வளோ சேரும் அப்படி வச்சு பாருங்க. அப்போ அதை பயன்படுத்திக்கிறதான் நினைப்பாங்க அவங்க. அப்போ எல்லா அரசியல் கட்சியும் அதை பயன்படுத்தி அது அரசியல் ரீதியாக இப்போ அவருக்கு பல பல முனை தாக்குதல் அங்கே நடந்துட்டு இருக்கு.
சார் எனக்கு இப்போ ஒரு டவுட் என்ன தெரியுமா சார்? கேரளா அப்படின்றத லிட்ரஸி ஆகட்டும் சரி, இல்லை அங்கே வந்து கம்யூனிசம் ஆகட்டும் சரி, அது எப்போதுமே ஒரு டாப்ல இருக்கிற ஒரு, ஐ மீன் மற்ற க மற்ற மாநிலங்களில் கம்பேர் பண்ணும்போது சவுத்தில் கேரளா எப்போதுமே ஒரு ஃபர்ஸ்ட்ல இருக்கிற ஒரு பிளேஸ் தானே சார். அங்க இப்படி வந்து ஒரு ஒடுக்குமுறைகள் இருக்குமா சார் இந்த அளவுக்கு?
காலங்காலமாக இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு அந்த காலத்துல இருந்து இருக்கு.
அன்னைக்கு. அதனால தான் பெரியார் இங்கேருந்து அங்கே போனார். அங்கே இருக்கக்கூடிய திருவாங்கூர் அரண்மனையில் தான் உள்ள கோர்ட் இருக்குது. அந்த கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த வழக்கறிஞர் வந்து உள்ளே போகிறாரு, கோர்ட்டுக்கு போகிறாரு, அட்வொகேட்.
ஓகே.
அவரை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ராஜாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், நீ உள்ளே போகக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. அங்கே தான் அதுதான் வைக்கம் போராட்டம், அங்கே தான் வெடிக்குது.
வைகோம்ன்ற ஒரு ஊர்ல தான் அந்த
வைக்கம்ங்கிற ஊரில் அரண்மனை இருக்குது. அந்த அரண்மனைக்குள்ள தான் கோர்ட் இருக்குது. அந்த கோர்ட்டுக்கு ஒரு வழக்கறிஞர் போகிறாரு, உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. நான் வக்கீலியா உள்ளே விடுங்கயா அப்படின்னு கேட்கறாரு, விட மாட்டேங்கிறாங்க. அங்கே தான் வெடிக்குது போராட்டம். அந்த வைக்கம் போராட்டம் அதான் பெருசாக போகுது. தமிழ்நாட்டிலேருந்து பெரியார் போகிறார், பெரியார் போகிறாரு கேட்குறாரு. இதெல்லாம் பெரிய கொடுமை என்னன்னா, பெரியாருக்கும் அங்கே இருக்கக்கூடிய அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய ராஜாவுக்கும் குடும்ப ரீதியாக உறவு. அந்த ராஜா வந்து அந்த பக்கம் எங்கேயாவது டெல்லிக்கோ மற்ற போகிறப்ப ஈரோட்டில் இறங்கி பெரியார் வீட்டில் தான் உணவு இருந்துட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ இவர் போனோடனே பெரியார் வந்திருக்காருனோடனே ராமசாமி வந்திருக்கிறாரா நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு இன்வைட் பண்ணுறாரு. அவர் வந்து உங்களை போராட்டத்துக்கு உங்களை எதிர்த்து எதிர்த்து போராட வந்திருக்கிறார். போய் உட்காந்துட்டார் ரோட்டில். நூறு நாள் தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க ஜெயிலில். ஆமாம், கேரளா ஜெயிலில்.
அங்க வந்து
திருப்பி வெளியே வர்றாரு. பெரியார் கேட்டார், இதே ரோட்டில் இந்த அரண்மனை ரோட்டில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அந்த பக்கம் நடக்கவே கூடாது. இந்த அரண்மனை எங்கே இருக்குன்னா அரண்மனையை சுற்றி தான் அந்த பக்கம் தான் போகணும், அரண்மனையை கிராஸ் பண்ணி நடந்து போகக்கூடாது.
கரெக்ட் தான் சார். இதெல்லாம் இப்போ வந்து நூறு வருஷத்துக்கு வைக்கம் போராட்டம்லாம் கூட நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற
இல்லை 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 அந்த வைக்கம் போராட்டம் சொல்லி முடிச்சிடுறேன். அப்போ பெரியார் கேட்டார், ஆடு போகுது மாடு போகுது, மனுஷன் அந்த ரோட்டில் நடந்து போகக்கூடாதான்னு கேட்டார். அதான் வைக்கம் போராட்டம். அது நூறு வருஷம் ஆச்சு, நூறு வருஷத்தை இப்போ தான் கொண்டாடினாங்க.
ஆமா சார்.
ஆனால் அந்த அடக்குமுறை ஒரு சில பேர்த்திட்ட இன்னும் இருக்கு அப்படிங்கிறதான் வேடனுடைய குற்றச்சாட்டு.
சார் கரெக்ட் தான் சார். இப்போ நம்ம தமிழ்நாட்டுல ஜாதி இங்க இல்லாத ஜாதி போராட்டமா சார்? இன்னும் திரௌபதி அம்மன் கோவில்ல உள்ளிய விடலையே.
அது இங்க இருக்கிறவங்க பாத்துக்கிட்டு போறாங்க. அங்க இருக்கிற பிரச்சனையை அவர் பேசுறார்.
வேங்கை வயல்லாம் இப்ப நடந்த ஒரு இன்சிடென்ட் தானே சார்.
இங்க இருக்கிற இங்க இருக்கிற பிரச்சனையை பேசுவதற்கு பல போராளிகள் இங்க இருக்கிறாங்க. அரசியல் ரீதியாக இருக்கிறாங்க, கலை ரீதியாக போராடுறாங்க, பல விஷயங்களை பேசுறாங்க, பாடுறாங்க, போராட்டங்கள் பண்றாங்க, அரசியல் ரீதியாக அழுத்தம் கொடுக்குறாங்க. அது இங்கே ஆள் இருக்காங்க, நிறைய இருக்காங்க.
ஆனா அது கேரளா
கேரளாவில் அப்படி ஆள் இல்லை, முதல் முறையாக ஒரு குரல் வருதாங்கிறது தான் ஆச்சரியம்.
இப்போ கேரளால வேடன் அவர்கள பார்த்துட்டு உண்மையாவே தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான ஒரு போராளிகள் இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்விகள் வருதே சார்.
நிறைய இருக்கிறாங்க. ஏங்க ஏன் இல்லை, நிறைய இருக்காங்க. ஆனால் திருமாவளவன் ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தரை விட யார் வேணுங்க? இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தமிழ்நாட்டுக்கு இல்லை, இந்தியா முழுவதும் எங்கெங்க பிரச்சனை இருக்கா போய் நிற்கிறார். அன்னைக்கு கூட ஒரு செய்தி பார்த்தேன், எனக்கு உண்மையில் போய் ஆச்சரியமா இருந்துச்சு. ஜெகன்மோகன் ரெட்டி வந்து இந்தியா கூட்டணியில் கிடையாது, அவர் ஆந்திராவை சேர்ந்தவர்.
ம். ஆமா.
அவர் இந்த சமீபத்தில் நடந்த தேர்தலில் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் ஒன்றா நடக்குது தேர்தல். ஆந்திராவில் மிகப்பெரிய தோல்வி சந்திச்சு ஆட்சி இழந்துடுறாரு ஜெகன்மோகன்.
எக்ஸாக்ட்லி. ஆமா.
ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் நான் சந்திரபாபு நாயுடுடைய ஆட்களுக்கும் பெரிய அளவில் மோதல் வருது. பலரை கொலை செய்கிறாங்க, பல ஆட்களினுடைய சொத்துக்கள் சூறையாடப்படுகிறது, பல பேர் கொலை செய்யப்படுறாங்க. இவர் அதை எதிர்த்து என்ன பண்றாரு அப்படின்னா, டெல்லியில ஜந்தர் மந்தர்ல ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு. யாரு?
ஜெகன்மோகன் ரெட்டி.
ஜெகன்மோகன் ரெட்டி. அதுக்கு ஆனால் திருமாவளவன் போய் அங்கே ஆதரவு கொடுக்குறாரு.
ஏன் கொடுக்குறாரு? அவன் பாதிக்கப்படுறான், அரசியல் ரீதியாக அவன் ஒடுக்கப்படுறாங்க. ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? ஜெகன்மோகன் ரெட்டிக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு என்ன சம்பந்தம்?
அரசியல் ரீதியா ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமா சார்?
அவன் ஒடுக்கப்படுறான். அவன் வந்து அவன் அவன் வந்து அரசியல் ரீதியாக ஒடுக்க ஒடுக்கப்படுறான், அரசியல் ரீதியாக பழி வாங்கப்படுறான். அப்போ ஒருத்தர் பாதிக்கப்படுவன் பக்கத்தை நிற்கிறதான ஒரு சிறந்த தலைவன். அவன் போய் நிற்கிறேன், போராடுறாரு. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி தலைவர்கள் நிறையா இருக்கிறாங்க. கேரளாவில் இல்லை. இப்போ ஒரு பையன் வந்து பேச பேச ஆரம்பிச்சிருக்காப்புல, பல அடக்குமுறைகளை ஒடுக்குமுறைகளை பேசுறாப்புல. அன்னைக்கு மம்முட்டி சொல்றாரு, மம்முட்டி சொல்றாரு, இத்தனை வருஷம் காலாகாலமாக நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்க, கேட்டுக்கிட்டே இருந்தோம், இப்போ அவன் பேசட்டுமே, கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்னு கேட்குறாரு மம்முட்டி.
ஆ. மம்மூட்டியே அத சொல்லும்போது இன்னும் இது வந்து இன்னும் பயங்கரமா
உச்ச நட்சத்திர நடிகர், ஐம்பது வருஷமா மலையாள இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நடி மம்முட்டி பேசுறாரு. நாங்கள் பேசாதெல்லாம் தம்பி பேசுறான், பேசு தம்பி அப்படின்றாரு. இத்தனை வருஷமா நீங்க கேட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல, நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தோம்ல, இப்போ அவன் கேட்குறான், நீங்க கேளுங்க அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அப்போ வேடனுடைய இந்த வளர்ச்சியை வந்து அரசியல் ரீதியாக அவங்க வந்து இப்போ ஒரு ஒரு அழுத்தத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா தெரியுது.
Fine sir. So இந்த வேடனோட விஷயம் உண்மையாவே அ இந்த சினிமால பார்க்குற மாதிரி பயங்கரமா வந்து ஒரு வைரலா போயிட்டுட்டே இருக்கு சார் கன்டினியூஸா. இன்னும் என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் வேடன் பண்ண போறாரு அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் சார். உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.